போதைப் பொருட்கள் விற்பனை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அதிலும் குறிப்பாக கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களை குறிவைத்து போதைப் பொருள் விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனால் பிற்காலத்தில் உயிரை பறிக்கக்கூடிய நோய் வரும் என்பதை அவர்கள் உணர்வதில்லை. போலீசாரின் கண்ணில் மண்ணை தூவி போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் புது புது வகைகளில் போதைப் பொருளை கடத்தி விற்பனை செய்கின்றனர். அந்த வகையில் படத்தில் வருவது போல் ஒரு வாலிபர் போதைப் பொருளை கடத்த முயற்சித்துள்ளார். கொச்சி விமான நிலையத்தில் விமான நிலைய அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த வாலிபர் ஒருவர் வித்தியாசமான நடையில் வந்துள்ளார். அவரை போலீசார் பரிசோதனை செய்தபோது வயிற்றில் போதைப் பொருள் இருந்ததை கண்டுபிடித்துள்ளனர். இதனை அடுத்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வயிற்றை ஸ்கேன் செய்தபோது வயிற்றில் நூறு குப்பிகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடத்தி வரப்பட்ட போதைப் பொருளின் மதிப்பு ஐந்து கோடி ரூபாய் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அந்த வாலிபரிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.